விழுப்புரத்தில் அமைச்சர் பொன்முடி பிறந்தநாள் விழா. உதயசூரியன் சின்னம் பதித்து பவள விழா எங்கள் பகுத்தறிவே என்ற வாசகங்கள் அடங்கிய 10 கிலோ எடையுள்ள கேக்கினை உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி வெட்டி தொண்டர்களுக்கு கேக் வழங்கி தனது பிறந்தநாள் விழாவை எளிய முறையில் கொண்டாடினர். விழுப்புரத்தில் விடிவெள்ளி என அழைக்கப்படும் திமுக கழக மாநில பொதுச் செயலாளர் மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் கா. பொன்முடி அவர்களுடைய 74வது பிறந்தநாள் விழா விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் திமுக கழக தொண்டர்கள் சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி ஏழை மக்களுக்கு அன்னதானம் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் உள்ள திமுக தொண்டர்கள் அமைச்சர் பொன்முடிக்கு சிறிய பிறந்தநாள் விழா ஏற்பாடு செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து அங்கு சென்ற அமைச்சர் பொன்முடி அவருக்கு 1000 ரோஜா பூக்களை கொண்டு ஒரே மாலையாக 8 அடி உயரத்தில் கட்டப்பட்ட மிகப்பெரிய ரோஜா மாலையை மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் கேபிள் சுரேஷ் பாபு மற்றும் மாவட்ட விளையாட்டு அணி துணை அமைப்பாளர் RP Bharat ஆகியோர்கள் இணைந்து அமைச்சர் பொன்முடிக்கு அந்த ரோஜா மாலையை அணிவித்தனர். பின்னர் உதயசூரியன் சின்னம் பதித்து பவள விழா எங்கள் பகுத்தறிவு என்ற வாசகங்கள் அடங்கிய 10 கிலோ எடையுள்ள கேக்கினை உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி வெட்டி தொண்டர்களுக்கு கேக் வழங்கி கொண்டாடினார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு தொண்டர்கள் இந்த வரிசையில் காத்திருந்து அவருக்கு சால்வை கொடுத்து வாழ்த்துக்கள் தெரிவித்து ஆசி பெற்று சென்றனர். இந்நிகழ்ச்சியில் நலவாரிய மாநில உறுப்பினர் கண்ணன், மாவட்ட வழக்கறிஞர் அணி துணைத் தலைவர் சிவசெல்வம், மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர் குமரவேல், வல்லப்பராசு, மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் செல்லதுரை மற்றும் திமுக நிர்வாகிகள் சந்தோஷ், கார்த்திக், செந்தில், அபுபக்கர், செந்தில் கலந்து கொண்டனர். 7 green news செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ். கலைக்குமார்.